வணக்கம் என் அருமை மாணவ செல்வங்களே. நேற்றைய காணொளியில் நாம் தேவாரம் திருஞான சம்பந்தர் பற்றிய குறிப்புகளெல்லாம் நேற்றைய காணொளியில் நான் சொன்னேன் உங்களுக்கு. இன்றைக்கி பாட்டை நடத்த போகிறேம்மா. உங்கள் பாடப்பகுதியில் இந்த உள்ள இந்த பாட்டை நடத்த போகிறேன். இதில் வந்து திருஞான சம்பந்தர் அவர்கள் வந்து பதிகம் பாடினார். பத்து பத்து பாடல்களாக நூறு பாடல்கள் பாடினார். யாருக்காக? பூம்பாவைக்காக. பூம்பாவை யார்? அந்த கதையெல்லாம் உங்களுக்கு நேற்றைய வீடியோலேயே சொல்லிட்டேன். அப்படி பதிகங்கள் பாடும்போது அவர் மயிலை கபாலீஸ்வரர் கோயிலில் என்ன என்ன மாதிரியான விழாக்கள்லாம் வரும் அப்படிங்கிறத அவர் அந்த பதிகங்களில் குறிப்பிட்டிருக்கார். அதில் பங்குனி உத்திர நாளில் உள்ள அந்த பகுதியை குறிப்பிடுற அந்த பாட்டை தான் உங்களுக்கு பாடப்பகுதியாக கொடுத்துருக்காங்க. ஆனால் அவர் அந்த பதிகம் பூராவுமே கபாலீஸ்வரர் கோயிலில் என்ன என்ன பண்டிகைகள்லாம் வரும், இதெல்லாம் நீ பார்க்காம போயிடுவியா அப்படின்னு பூம்பாவையை பார்த்து கேட்குற மாதிரி பாடல் பாடுறார், பதிகம் பாடுறார். ஏன்னா அந்த பெண் வந்து மயிலாப்பூரில் வாழ்ந்த பெண், அதனால் அவள் கண்டிப்பாக கபாலீஸ்வரர் கோயிலை பற்றி தெரிந்தவளாக இருப்பாள் என்பதற்காக அவர் அந்த பதிகங்களை பாடி உயிரெழுப்பித்தார். இதுதான் நடந்தது. இதில் பாருங்கள், நூற்றி பதினாலாம் பக்கத்தில் ஐப்பசி மாதம் ஓண விழா நடக்குமா கபாலீஸ்வரர் கோயிலில். கார்த்திகை மாதம் விளக்கு திருவிழா நடக்குமா. மார்கழி மாதம் திருவாதிரை விழா நடக்குமா. தை மாதம் தைப்பூச விழா நடக்குமா. மாசி கடலாட்டு விழா நடக்குமா. பங்குனியில் பங்குனி உத்திர விழா நடக்குமா. இது எல்லாமே அவர் பதிகத்தில் குறிப்பிட்டிருக்கிறார். அதுதான் இன்னி இன்னைக்கும் நடந்துட்டுருக்கு. ஆகம விதிப்படி எல்லா திருவிழாக்களும் இன்றும் நடைபெற்று கொண்டிருக்கின்றது அப்படிங்கிறதையும் நான் முன்னாடியே சொல்லிட்டேன். ஸோ இது வந்து ஒரு உறுதியான ப்ரூஃபு, சான்று நமக்கு. சரியா? அந்த வரிசையில் இப்போ உங்கள் பாடப்பகுதியில் கொடுத்துருக்க பாட்டை இப்போ நம்ம பார்க்கலாம். இந்த விழாக்கள்லாம் செய்கிறத நோக்கம் என்னன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணுமா. இது வந்து கடவுளை போற்றுவதற்காகவும் கொண்டாடுவதற்காகவும் நாம் வந்து செஞ்சாலும், ஏன்னா குழந்தையும் தெய்வமும் கொண்டாடும் இடத்திலே அப்படின்னு சொல்லுவாங்க, ஒரு பழஞ்சொல் உண்டு. அப்படின்னா என்ன அப்படின்னா, நம்ம எந்த அளவுக்கு அவங்கள வந்து நம்ம ஆசையோட கொண்டாடுறோமோ அந்த அளவுக்கு அவங்க நம்மக்கிட்ட நெருங்கி வருவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. குழந்தையும் அப்படி தான், தெய்வமும் அப்படி தான். நம்ம கண்டுக்கவே இல்லைன்னா அவங்களும் நம்மக்கிட்ட வரவே மாட்டாங்க. அதுக்காகவும் வந்து இந்த திருவிழாக்கள்லாம் பண்ணாங்க.
எப்பப்போ எதை பண்ணணுங்கிறத ஒரு ஆகம விதிப்படி எழுதியே வச்சாங்க. ஷரத்துன்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு கோவில்லையும் எப்படி எப்படியெல்லாம் வந்து பூசைகள் செய்யப்பட வேண்டும், திருவிழாக்கள் நடைபெற வேண்டும், எப்போ எது நடக்கணும், எல்லா விஷயங்களையும் ஷரத்து அப்படின்னு சொல்லுவாங்க. டாக்குமெண்டேஷன் பண்ணி வச்சுருந்தாங்க. அந்த முறைப்படி அந்த முறைப்படி தான் வந்து இன்னைய வரைக்கும் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. சரியா? இன்னொரு காரணம் என்ன இந்த விழாக்கள் நடக்கிறதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஊர் ஒன்று கூடும். எந்த பகைமை இருந்தாலும் அதை எல்லாம் தூரமாக ஒதுக்கி வச்சுட்டு கண்டிப்பாக வந்து இந்த மாதிரி விழாக்கள்லாம் உங்களுக்கு தேர் இழுக்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு ஒரு அங்கம் வகிக்கும். எல்லா கோயில்கள்லையும், பெரிய பெரிய கோயில்கள்லாம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த தேர் திருவி திருவிழாங்கிறது கண்டிப்பாக இருக்கும். அதெல்லாம் எதுக்கு அப்படின்னா, அந்த ஊர் இளைஞர்கள் எந்த மிஷினையும் மோட்டரையும் வச்சுலாம் இழுக்க மாட்டாங்க. மனுஷங்க தான் தூக்குவாங்க, பல்லக்கில் வச்சு தூக்குவாங்க. அந்த எவ்வளோ பெரிய தேராக இருந்தாலும் பெரிய வடம் போட்டு இல்லைன்னா இழுப்பாங்க, கயிறு போட்டு ஊரே ஒன்று கூடி இழுப்பாங்க. அதெல்லாம் எதுக்குன்னா ஊர் மக்கள் ஒற்றுமையாக இருக்கணும். எந்த சண்டை சச்சரவு மனஸ்தாபங்கள் இருந்தாலும் எல்லாத்தையும் தூர விலக்கி வச்சுக்கிட்டு மறந்துட்டு மன்னிச்சுட்டு ஒன்று கூடணும் அப்படிங்கிறதுக்காகவும் இந்த விழாக்கள்லாம் வந்து பயன்பட்டது. இன்னொன்று, உறவினர்கள் எல்லாம் ஒன்று கூடுவார்கள். ஒரு ஊரில் வந்து ஒரு திருவிழா நடக்குது அப்படின்னு சொன்னால் அந்த ஊரில் இருக்கக்கூடிய உறவினர் வீட்டுக்கு எல்லாரும், உள்ளூரில் இருக்கிறவங்க வெளியூரில் இருக்கிறவங்க எல்லாரும் அவங்க வீட்டுக்கு போய் அந்த விழாவை அங்கேருந்து கொண்டாடுவாங்க. அப்போ என்ன, உறவு பலப்படும். இப்படி ஒரு இயற்கையான ஒரு அழகான ஒரு குடும்பமாக வாழக்கூடிய ஒரு பாண்டேஜ் கிரியேட் பண்ணணும், உரு உருவாக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த காலத்தில் இந்த மாதிரி விழாக்களை எல்லாம் வைத்திருந்தார்கள். அதை பின்பற்றினார்கள், நடத்தவும் செஞ்சாங்க. அதே மாதிரி அதை பின்பற்றவும் செஞ்சாங்க. இன்னைய வரைக்கும் நம்ம கிராமங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இன்னைய வரைக்கும் நம்ம சென்னையில் வேணால் ரொம்ப அதிகமாக இல்லாமல் இருக்கலாம். இந்த கபாலீஸ்வரர் கோயில் இது மாதிரி பழமையான கோயில்களில் மட்டும்தான் அந்த மாதிரியெல்லாம் கொண்டாட்டங்கள் இருப்ப இருப்பதை காணுகின்றோம், விழாக்கள் கொண்டாடுவதை. அது கூட பார்த்தீங்க உங்களுக்கு தெரியும், கபாலீஸ்வரரில் பத்து நாள் வந்து திருவிழா நடக்கும். பயங்கர லட்சக்கணக்கான பேர் போய் பார்ப்பாங்க. நடக்க தான் செய்யுது, இன்றைக்கும் மக்கள்லாம் போய் பார்க்க தான் செய்கிறாங்க. ஆனால் இந்த கிராமப்புறங்கள்லாம் பார்த்தீங்கன்னா சின்ன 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 கோயில்கள் எல்லாம் கூட நான் பார்க்குறேம்மா, அவங்க இந்த மாதிரி நிறைய விழாக்கள் எடுக்கிறாங்க ஊர் மக்கள். அதனால தான் இன்றைக்கும் அண்ணன் தம்பி அது வந்து உறவாக இருக்கணும்னு அவசியம் கிடையாது. ஒரு ஊராக இருந்தால் போதும். அவங்க மாமா அத்தை சித்தி சித்தப்பான்னு உறவு வச்சு அந்யோன்யமாக ஒருத்தருக்கு ஒருத்தர் அன்பு செலுத்தி, ஒருத்தருக்கு ஒரு கஷ்டம்னா உடனே அங்கே போய் ஓடி போய் நின்று அப்படியெல்லாம் வந்து வாழக்கூடிய அந்த பக்குவம் இன்றைக்கி இருக்குது கிராமங்களில் அப்படின்னு சொன்னால் அதுக்கு காரணம் இந்த மாதிரி திருவிழாக்கள்லாம் அடிக்கடி அவங்க ஸ்ரத்தையோட அதை கொண்டாடுறதுனால வரக்கூடிய அந்த பந்தம் தான். பந்தத்தை நாம தானே ஏற்படுத்திக்கணும் இல்லையா? Out of sight out of mind. கண்களை விட்டு தூரமாக போயாச்சுன்னு சொன்னால் கருத்தை விட்டும் தூரமாக போயிடுவாங்க. அடிக்கடி நாமெல்லாம் ஒன்று கூடுவதற்கும் சேருவதற்கும் இந்த திருவிழாக்கள் எல்லாம் உறுதுணையாக இன்றும் இருக்கின்றன அப்படிங்கிற ஒரு செய்தியை சொல்லிட்டு இப்போ நான் பாட்டுக்குள்ளே போகிறேன். பாட்டை கவனிங்க. இது மனப்பாட பாட்டு இல்லை, நீங்கள் ஜஸ்ட் கவனிச்சா போதும். மலி விழா வீதி, இது கபாலீஸ்வரர் கோயில் வீதி இருக்கு இல்லையா, அது வந்து மலி விழா வீதி. பாருங்க, எல்லாம் எதுகை எல்லாம் ரெண்டாவது எழுத்து எல்லாமே. நான் இப்போ இது அதெல்லாம் சொல்லுவேன், ஏன்னா உங்களுக்கு யாப்பு நடத்திட்டேன், அதனால் இப்போ சொன்னால் உங்களுக்கு புரியும். ரெண்டாவது எழுத்து பாருங்க, ஒவ்வொரு அடியிலையும் லீ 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 வந்திருக்கா? ஆ, அதுதான் இலக்கணத்தை ஒட்டி எழுதக்கூடியது. சரியா? எதுகை இருக்குது பார்த்தீங்களா? ஆ, இப்போ பாருங்க, மலி விழா வீதி. மலி அப்படின்னா மலிஞ்சு கிடக்குதுன்னு சொல்லுவோம்ல, மலிந்து கிடக்குது. எது ஒன்று அதிகமாக கிடைக்குதோ நமக்கு ரொம்ப மலிஞ்சு கிடக்குதுன்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி இந்த கபாலீஸ்வரர் கோயில் வீதியில் விழாக்கள் மலிந்து கிடக்குமா. ஏதோ ஒரு விழா, எப்போவுமே விழா கோலம் பூண்டு ஜே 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 ஜேன்னு இருக்குமா கபாலீஸ்வரர் கோயில் தெரு. அப்படி விழாக்கள் ம மலிந்து கிடக்கக்கூடிய வீதி. மட நல்லார் மாமயிலை கலிவிழா கண்டான் கபாலீஸ்வரம் அமர்ந்தான். மட நல்லார், மட நல்லார்னா என்ன? அந்த வீதிகளில் பெரும்பாலும் யாருன்னு பார்த்தா ஆண்களும் இருப்பாங்க, பெண்களும் இருப்பாங்க. அதில் மட நல்லார்னு சொல்கிறதுனால நல்ல இளமை பொருந்திய பெண்கள் அதிகமாக இருப்பாங்க. இந்த மாதிரி திருவிழாக்கள்னா அவங்களுக்கு ஒரே குஷி தான். அதுக்கு ஒரு ட்ரெஸ் எடுப்பாங்க, அதுக்கான மேட்சிங் அணிகலன்லாம் வாங்குவாங்க, நிறைய பூ வச்சுப்பாங்க, கல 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 கலன்னு ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து அதை முழுமையாக அதை கொண்டாடுறது பார்த்திங்கன்னா அனுபவித்து கொண்டாடுறது பெண்கள் தான், அந்த காலம் தொட்டு இந்த காலம் வரை இல்லையா? அதே மா அதை தான் இங்கே குறிப்பிடுறார். மட மட நல்லார் மாமயிலை கலி விழா கண்டான் கபாலீஸ்வரம் அமர்ந்தான் அப்படிங்கிறாங்க. களி விழா அப்படின்னு சொன்னால் நல்ல உற்சாகமாக எழுச்சி பொருந்திய விழா அப்படின்னு சொல்கிறாங்க. எழுச்சி பொருந்திய விழான்னா என்ன? எல்லாரும் முழு மனசோட இன்வால்மெண்ட்டோட அதோட ஐக்கியமாகி எல்லாரும் உண்மையான சந்தோஷத்தோட கொண்டாடப்பட்ட விழாக்கள். அப்படி பல விழாக்களை கண்டான் யாரு? கபாலீஸ்வரத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய நம்ம சிவபெருமான். பலி விழா பாடல் செய் பங்குனி உத்திர திருநாள். பலி விழா அப்படின்னா என்ன? இந்த பங்குனி உத்திர திருநாள்னா என்னன்னா தினந்தோறும் திசைதோறும் பூஜைகள் நடந்த வண்ணம் இருக்குமா இந்த பங்குனி உத்திரத்தில், உத்திர திருநாளில் பலவிதமான பூசைகள் திசைதோறும் நடக்குமா. அந்த மாதிரி பல விழாக்களை பூசைகளை ஏற்புடைய அந்த பங்குனி உத்திர திருநாள் ஒலி விழா காணாதே போதியோ பூம்பாவாய். ஒரே ஆரவாரம். ஒலின்னா என்ன? சத்தம். விழா அப்படின்னாலே ஒரே சத்தமாக தானே இருக்கும். கூட்டம் கூட்டமாக கூட்டம் கூட்டமாக மக்கள் வந்துட்டே இருப்பாங்க. அவங்களாம் சும்மாவா போவாங்க? கலகலன்னு ஏதாவது பேசிக்கிட்டே போவாங்க. அங்கே நிறைய கடைகளெல்லாம் உடனே வந்துடும் திருவிழான்னு சொன்னால். அதெல்லாம் வாங்கிறதும் ரொம்ப உற்சாகமாக ஒரே சத்தமாக ஆரவாரமாக இருக்கும் இல்லையா? அப்படிப்பட்ட திருவிழா பங்குனி உத்திர திருவிழாவை நீ காணாமல் போய்வி போய்விடுவாயோ பூம்பாவாய். இதெல்லாம் நீ பார்க்க வேண்டாமா? அதுக்குள்ள நீ எப்படி நீ வந்து செத்து போகலாம், மறைஞ்சு போகலாம் பூம்பாவாய்? நீ எழுந்து வா, இதெல்லாம் பார்க்கணும் இல்லையா? நீ நீ மயிலாப்பூர்ல பிறந்துட்டு கபாலீஸ்வரர் கோயிலில் நடைபெறக்கூடிய விழாக்களை எல்லாம் நீ வந்து மிஸ் பண்ணலாமா? அதெல்லாம் நீ தவிர்க்கலாமா? நீ பார்க்க வேண்டாமா அதெல்லாம்? நீ எவ எவ்வளோ நீ சின்ன பொண்ணு தானே, நீ எத்தனை காலம் நீ அதை பார்த்து ரசிக்கணும் இல்லையா? அதெல்லாம் பண்ணாமல் நீ என்ன அதுக்குள்ளே வேக வேகமாக நீ வந்து இறந்து விட்டாய், எழுந்து வா என்று ஞான சம்பந்தர் அந்த அஸ்தியை பார்த்து, சாம்பலை பார்த்து பாடி பாடுவதாக கூறப்படுகின்றது. அப்படி பாடினாராம். இப்படி பதிகங்கள் ஒன்று ஒன்றா பாட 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 இறுதியான பதிகம் பாடும்போது அந்த பெண் வந்து அப்படியே அந்த சாம்பலிலிருந்து முழு உருவம் பெற்று எந்த வயசுல செத்தாலோ அதே வயதில் அவ திரும்ப வந்ததாக நாம் பார்க்கின்றோம். அப்போ அது உண்மையிலேயே ஒரு தெய்வ பெண் தானமா? செத்து போனவ மீண்டும் உயிர் பெற்று வந்திருக்கா ஞானசம்பந்தரால் அப்படின்னு சொன்னால் அவ ஒரு அற்புத பிறவி தானே. அதனால தான் கபாலீஸ்வரர் கோயிலில் இன்றைக்கும் பூம்பாவாய் சன்னதி அப்படின்னு ஒரு சன்னதியை வச்சு ஒரு தெய்வமாகவே வந்து வழிபடுறாங்க அப்படிங்கிறது இன்று இருக்கக்கூடிய ஒரு உண்மையான எவிடன்ஸ் ப்ரூஃப். சரியா? சும்மா திடீர்னு யாருக்கும் ஒரு சன்னதியவே வச்சிட மாட்டாங்கல்ல தனியாக. இன்னைக்கு பூம்பாவாய் பூம்பாவாய்க்கு வச்சிருக்காங்க அப்படின்னு சொன்னால் அதுக்கு காரணம் வந்து இதுதான். ஏன்னா ஞான சம்பந்தர் பாட பதிகங்கள் பாட அதிலிருந்து உயிர் பெற்று வந்தவள் பூம்பாவாய் என்பதனால் அவளுக்கு அத்தகைய ஒரு சிறப்பும் ஒரு மரியாதையும் இன்றும் கிடைத்து கொண்டிருக்கின்றது அப்படின்னு சொல்லி இந்த பூம்பாவாய் பற்றிய செய்தியை சொல்வதோடு, ஞானசம்பந்தரை பற்றிய செய்தியை சொல்வதோடு, அதை விட முக்கியமாக அத்தகைய கோவில் சென்னை நகரத்தில் இன்னைக்கு இருக்கு அப்படிங்கிறது தான் உங்களை பொறுத்த வரைக்கும் அது ரொம்ப முக்கியம். ஏன்னா வந்து சென்னையை மையமாக வைத்து தான் இந்த இயல் அஞ்சு அமைச்சிருக்காங்க. ஸோ அப்படிப்பட்ட மயிலை மயிலாப்பூர் ஊர் அந் இன்றைக்கும் இருக்குது. அந்த கோவில் கபாலீஸ்வரர் கோயில் இன்றைக்கும் இருக்குது. இந்த சம்பவம் நடந்த அந்த ஸ்தலம் இன்றைக்கும் அந்த ஊர் இருக்குது அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்லியிருக்காங்க இதன் மூலமாக.
சரியா? அவ்வளோதான், இந்த பாடல் முடிஞ்சிருச்சு. இதோட இந்த தேவார பகுதியும் முடிந்து விட்டது. இனி உங்களுக்கு அடுத்த பாடத்துக்கு அடுத்த காணொளியில் நான் போவேன். முடியலை இன்னும் இயல் அஞ்சு இல்லையா? இன்னும் உங்களுக்கு செய்யுளே முடிஞ்ச பாடா இல்லை இந்த பகுதியில். இன்னொரு பாட்டு இருக்குது செய்யுள் அகநானூறு பற்றி தெரிந்து கொள்ளப் போகின்றீர்கள். எட்டு தொகை நூல்களில் ஒன்றான அகநானூறு அகப்பொருள் கொண்ட பாடல். இது ஒரு காதல் பாடல் அப்படி வச்சுக்கோங்க. முழுக்க இது ஒரு காதல் பாடல். அதனால் நீங்கள் நிச்சயமாக இன்ட்ரெஸ்டிங்காக திருப்பி கேட்பீங்கன்னு எனக்கு நல்லா தெரியும். ஸோ மிஸ் பண்ணாதீங்க. இதை தெரிஞ்சுக்க போகிறீங்க. அகநானூறில் என்னெல்லாம் சொல்லப்பட்டிருக்கு, அந்த பாட்டில் என்ன சொல்லப்பட்டிருக்கு, இதெல்லாம் நீங்கள் அடுத்த காணொளியில் பார்க்க போகிறீங்க. அம்மூவனார் பாடிய அந்த அகநானூற்று பாடலோடு உங்களை நான் அடுத்த காணொளியில் காணலாம் கற்கலாம் காண காணொளி மூலமாக உங்களை நான் சந்திக்க வருகிறேன். சரியாம்மா? அதுவரை நன்றி என்று சொல்லி உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் ராஜவல்லி.